அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி ஒன்பதின் தொடர்ச்சி. பித்தன் அந்நிய அரசாங்க நிர்வாகத்தை பற்றிய குறையை சுட்டிக்காட்டவும் தயங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கான பொதுக்கல்வி இயக்குநரின் அறிக்கையின் சுருக்கத்தை வெளியிட்டு பித்தன் தன் கருத்தை தெரிவித்தது. போன ஆண்டு சென்னை ராஜதானியில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள் இருந்தன. அவைகளில் இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு பிள்ளைகள் படித்தார்கள். இவ்வாண்டு பள்ளிகளின் தொகை ஐம்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது. இதில் படிப்பவர்கள் இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு. ராஜதானியில் கல்வி கற்றவர்கள் மொத்த ஜனத்தொகையில் நூற்றுக்கு ஆறு புள்ளி இரண்டு பேர். இதில் ஆண் நூற்றுக்கு ஒன்பது புள்ளி ஒன்பதும் பெண் நூற்றுக்கு இரண்டு புள்ளி எட்டும் ஆகும். ஓராண்டில் மாணவர்களின் தொகை ஆயிரத்துக்கு இரண்டு தான் அதிகமாகி இருக்கிறது. ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை என்பார்கள். ஐம்பதுக்கு மூன்று என்றால் என்ன செய்வது என்று பித்தன் மிகவும் வேதனைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்த பள்ளிகளில் தொன்னு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு பள்ளிகள் அடுத்த ஆண்டுகளில் இல்லை என்ற பொதுக்கல்வி இயக்கமே பறைசாற்றுகிறது. கல்வியை வளர்க்க வேண்டிய கல்வித்துறை கல்வியை முடக்கும் மற்றும் குறைக்கும் துறையாக செயல்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அமைச்சரவையின் முதலாண்டு. எப்போது அமைச்சரவை மாறினாலும் மாறும் பொழுதில் கல்வித்துறையினர் கல்வி வெள்ளத்தை தடுப்பதிலேயே முனைதல் tamilnadu டின் பொல்லாத மரபு. அதன் தொடக்க விழா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே திகழ்ந்தது. நிற்க. குடியை தடுக்கவும் தடை என்ற தலைப்பில் பித்தன் தனது கருத்தை எழுதியதை படியுங்கள். சென்னை ராஜதானியில் இருபது வருஷத்தில் குடியை அறவே ஒழித்துவிட வேண்டுமென்ற தீர்மானம் சென்னை சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. அத்தீர்மானத்தையும் துரைத்தனம் கடலில் தூக்கி எறிந்துவிட்டது. குடியை ஒழித்தால் ராஜாங்கத்திற்கு வரும்படி குறைந்து விடுமாம். அமெரிக்காவில் குடியால் ஏராளமாய் வரும்படி வந்தது. அப்படியிருந்தும் அவ்வரசாங்கத்தார் குடியை தொலைக்க வேண்டுமென்று சட்டம் ஏற்படுத்தினர். அதனால் அவ்வருஷம் குடியால் வரும் வரிப்பணத்தில் பத்து லட்சம் பவுன் குறைந்து விட்டது. ஆனால் அதே வருஷத்தில் மொத்த வருவாயில் முந்தின வருஷத்தை விட இருபத்தி ஐந்து லட்சம் பவுன் அதிகமாகி இருந்தது.
குடியை நிறுத்துவதால் அரசாங்கத்தின் வரும்படி குறைந்துவிடுமென்பது இனிமேல் பலிக்காது என்று பித்தன் சான்றுகளுடன் கூறியது. அந்த பித்தனின் குரல் வீண் போகவில்லை. மூதறிஞர் ராஜாஜி சென்னை மாநில பிரதமரான போது மதுவிலக்கு திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். பல்லாண்டு நடைமுறையில் இருந்தது. பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது குடிசை தொழிலாயிற்று. குட்டி அரசியல்வாதிகளின் பாதுகாப்பில் அதிகாரிகளின் பாராமுக கருணையால் கள்ள மது விற்பனை பலவிடங்களுக்கு பரவிற்று. மதுவிலக்கு கொள்கை தோல்வி. அதனால் வருவாய் போயிற்று, கள்ள மது பெருகிற்று, குற்றங்கள் பெருகின, ஊழல்கள் மிகுந்தன. அதை நடைமுறைப்படுத்த முடியாது. பேசாமல் மதுவிலக்கை நீக்கிவிட்டால் அரசுக்கு பணம் குவியும், நிதி பற்றாக்குறை போகும், வளர்ச்சி திட்டங்களை தாராளமாக தீட்டலாம். இப்படி அடிக்கடி ஆலோசனைகள் ஒலிப்பதுண்டு. அதை கேட்டு பொதுமக்கள் மயங்குவதுண்டு. ஏன் அறிஞர்களும் குழம்புவதுண்டு. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.